திருக்கைலாயத்தை நோக்கி சுந்தரர் வருவது. ஆயிரம் சூரியன் போல பேரொளியாக தோன்ற இறைவனை அன்றி வேறொருவரை கை குவித்து வணங்காத உமையன்ப முனிவரும் அவருடைய மாணிக்க மாணக்கர்களும் வணங்கி மகிழ்ந்தனர்.
கனகமாமணி நிறத்து
இறைவனுக்கு அணுக்கு தொண்டராக திருநீற்று மடலை ஏந்தி நின்ற பணிபுரிவர்.
திருக்கோயில் இல்லாத திருவிழூர் திருவண்ணீர் அணியாத திருவிழூர் பருக்கோடி பத்தினையார் பாடா பாம்பினொடு பல தளிகள் இல்லாம திருப்போடு வெண் சங்கம் ஊதா
புத்தூரில் திருமண பந்தலில் இறைவன் கிழவேதியராக வந்து ஓலைகாட்டி அடிமை என்று ஆட்கொள்ளுதல். திருச்சிற்றம்பலம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருவெண்ணைநல்லூர் வழக்காடு மன்றத்தில் இறைவன் மூல ஓலைச்சுவடியை காட்டி வழக்கில் வெற்றி பெற்ற அற்புதமான காட்சி. திருவெண்ணைநல்லூர் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். இறைவன் தன்னுடைய இல்லத்தை காட்டுவதாக கூறி சிவாலயத்திற்குள் சென்று மறைந்து அருளினார். திருச்சிற்றம்பலம். திரு வெண்ணைநல்லூர் இறைவா போற்றி. பித்தா பிறை சூடிய பெருமானே அருளாளா எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் சின்ன தென்பால் வெண்ணைநல்லூர் அருட்டுறை அத்தா உனக்காளாயன் என் திருச்சிற்றம்பலம். பின்பு இறைவனாக காட்சி தந்து எமக்கு அரிசனை பாட்டேயாகும் எம்மை தமிழால் பாடுக என்று பித்தான் அடியெடுத்து கொடுத்த நம்பி ஆரூரர் பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா என பாடி அருளினார். சித்தவடம் எனும் மடத்தில் இறைவன் தன் திருவடியை நம்பி ஆரூரருக்கு சூட்டி அருளினார். திருச்சிற்றம்பலம். இறைவன் திருவடி தீட்சை அருளும் அற்புத காட்சி சித்தவட மடம். தில்லையில் நடன காட்சி தந்து அருளினார். திருச்சிற்றம்பலம். உருத்தெரியா காலத்தே உள் புகுந்தேன் உளமன்னி கருத்திருத்தி உன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்திருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தினால் நாயடியன் அணிகொள் தில்லை கண்டேனே. திருச்சிற்றம்பலம். திருவாரூரில் நம்பி ஆரூரருக்கு இறைவன் தம்பிரான் தோழர் ஆயினார். திருச்சிற்றம்பலம். திருக்கையிலில் கண்ட இரண்டு பெண்களில் ஒருவரான பரவை நாச்சியாரை கண்டு திருமணம் செய்ய இறைவனிடம் விண்ணப்பம் செய்தார். இறைவன் சிவனடியாராக கனவில் சென்று பரவையாருக்கும் சுந்தரருக்கும் திருமணம் செய்து வைக்குமாறு பணித்தருள திருமணம் நடைபெற்றது. திருச்சிற்றம்பலம். திருத்தொண்டர்களை வணங்காது சென்ற சுந்தரர் நம்பியாரூரையும் அவரை ஆட்கொண்ட இறைவனையும் விறன்மிண்டர் நாயனார் புற சமயத்திற்கு புறம்பானார் என்று அடியார் திருக்கூட்டத்தில் இருந்து தள்ளி வைத்தார். திருத்தொண்டர்களை வணங்கி பின்வந்து எமை வணங்கும் என்று அருளி தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று அடியெடுத்து கொடுத்தார் இறைவன். நம்பியாரூரர் அவ்வடிமையினை முதலாக கொண்டு ஏனைய நாயன்மார்களை அனைவரையும் திருத்தொண்ட தொகையாக பாடி அருளினார். திருநாவலூரில் அமைந்துள்ள தலவிருட்சம் நாவல் மரம். நாவல் மரம் தலவிருட்சம். நம்பி ஆரூரர் உள்ளத்தில் அடியார்கள் இருப்பது கண்டு விறன்மிண்டர் நாயனார் கோபம் தணிந்து மனம் மகிழ்ந்தார். நம்பி ஆரூரருக்கு நெல் கொடுக்க எண்ணிய குண்டையூர் கிழாருக்கு இறைவன் நெல்லை மலை மாலையாக குவித்து அருளினார். பின் நம்பிகளின் விண்ணப்பத்தை ஏற்று திருவாரூருக்கு பூதகணங்கள் கொண்டு சேர்க்குமாறு பணித்தும் அருளினார்.
திருநாட்டியத்தான்குடியை ஆட்சி புரிந்த கோட்புலி நாயனார் மகள்களான சிங்கடி வனப்பகை எனும் இறைவரை தன் மகளாக கொண்டார். திருப்புகலூரில் திருப்பணிக்கு வைக்கப்பட்டிருந்த செங்கல் கட்கி கட்டிகளை தலைக்கு வைத்து உறங்க அவை யாவும் பொன்கட்டியாலாகியது. திருமுன்றில் இறைவன் வழங்கிய பன்னெண்டாயிரம் பொற்காசுகளை மணிமுத்தாற்றில் திரு இட்டு திருவாரூர் கமலாலய குளத்தில் எடுத்தார். திருக்காவாவூர் வெள்ளடையில் பசியால் வாடிய சுந்தரருக்கு இறைவன் கட்டமுது வழங்கினார். திருக்கையில் கண்ட இரு பெண்களில் மற்றொருவரான சங்கிலி நாச்சியாரை திருமணம் செய்ய அவர்கள் கூறிய வண்ணம் தம்மையும் திருவொற்றியூர் எல்லையையும் விட்டு நீங்க மாட்டேன் என்றும் சத்தியம் செய்து திருமணம் செய்தார். திருச்சிற்றம்பலம். திருவாரூரின் வசந்த காலம் காண தர்மம் மீறி திருவொற்றியூர் எல்லையை நீங்கிய தம்பிகளுக்கு கண் பார்வை இரண்டும் மறைக்கப்பட்டது. திருவெண்பாக்கத்தில் இறைவனிடம் ஊன்றுகோல் பெற்றார். திருக்காஞ்சிபுரத்தில் இடைக்கண் பார்வை பெற்றார். திருவாரூரில் வலது கண் பார்வை பெற்றார். தன்னை விடுத்து வேறு ஒரு பெண்ணை மணந்தமையால் பரவை நாச்சியார் நம்பி ஆரூரரை ஏற்க மறுத்தார். நம்பிகள் மனம் வருந்த தோழமை காரணமாக இறைவன் இரண்டு முறை தூது சென்று அவ்விருவரின் ஊடலை தீர்த்து அருளினார். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இறைவனை தூது அனுப்பியதால் நம்பி ஆரூரரை காணேன் என ஏயர்கோன் கலிக்காம நாயனார் சபதம் எடுத்து கத்தியால் குத்தி தன்னை மாற்றிக்கொண்டார். இறைவன் அவரை உயிர்ப்பித்து இருவரையும் நண்பராக்கினார். திருச்சிற்றம்பலம். நம்பி ஆரூரரின் புகழறிந்து சேரநாட்டைச் சேர்ந்த ஆட்சி புரிந்த மன்னர் சேரமான் பெருமானோடு நட்பு கொண்டு பல தலங்களை வழிபட்டார். தீர் ஐயாரப்பரை காண இயலாத வண்ணம் காவிரி வெள்ளம் கரைபுரண்டு ஓட வெள்ளத்தை வழிவிடுமாறு பதிகம் பாடி அருள் பெற்று சேரநாடு சென்றடைந்தார். திருச்சிற்றம்பலம். சில காலம் தங்கி நம்பிகள் திருவாரூர் திரும்ப வழியில் திருமுருகன் பூண்டி இறைவன் தமிழால் பதிகம் கேட்க எண்ணி பூதகணத்தை வேடுவர்களாக்கி பொன் பொருள்களை எல்லாம் வழிபறி செய்தார். நம்பிகள் பதிகம் பாடி அப்பொருள்களை பெற்றார். திருச்சிற்றம்பலம்.
திருவாரூரில் இருந்து மீண்டும் சேரநாடு செல்லும் வழியில் அவிநாசி எனும் திருத்தலத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு முதலை உண்ட மாண்ட பாலகனை மீட்டு கொடுத்தார் அருளினார். திருச்சிற்றம்பலம்.
அங்கமெல்லாம் குறைந்து அழுகு தொழுநோயராய்
சேர நாட்டில் திரு அஞ்சைக்கள பெருமானிடம் நம்பிகள் முக்தி கேட்க இறைவன் தனது வெள்ளை யானையை தந்தருளி அதனுடன் இந்திரன், பிரம்மன், திருமால் முப்பத்து முக்கோடி தேவர்களையும் அனுப்பி நம்பி ஆரூரரை அழைத்து வருமாறு பணித்தருளினார். சேரமானை எண்ணியவாறு வெள்ளை யானை மீது ஏறி தானனை முன்படைத்தான் என தொடங்கி சேரமான் பெருமான் குதிரையின் செவியில் ஐந்தெழுத்து மந்திரத்தை உபதேசித்து குதிரையை பறக்கச் செய்து நம்பிகளுக்கு முன்பாக திருக்கைலாயத்து எல்லையை எதிர்நோக்கி நிற்கின்றார். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். பெருமிழலை குறும்பர் எனும் நாயன்மார் நம்பி ஆரூரரை குருவாக வணங்கி இறைவன்பால் அட்டமாசித்திகள் பெற்றார். நம்பிகள் முக்தி அடைவதை முதல் நாளே உணர்ந்து அன்றே அட்டமாசித்தியின் மூலமாக கபாலத்தின் வாயிலாக மோட்சம் முக்தி அடைந்தார். திருச்சிற்றம்பலம்.
சிவராஜ தானியாக விளங்குவது திருவண்ணாமலை. திருக்கோபுரங்கள், திருமதில்கள், திருச்சுற்றாலயங்கள்,
திருக்கைலாயத்தை அடைந்த நம்பிகள் நந்தியம்பெருமானையும் சேரமான் பெருமானையும் வணங்கி உள்ளே சென்று இறைவனை விழுந்து வணங்கி சேரமானுக்கும் உள்ளே வர அனுமதி பெற்று தந்து இருவரும் அடி சுவாதி நன்னாளன்று எல்லாம் வல்ல இறைவனிடம் முக்தி பேத்தினை அடைந்தனர்.
மலைவனம், மேவும் கணபதியும் கம்பத்து இளையனார், கோபுரத்து இளையனார், ஆனை திரை கொண்ட விநாயகர், வித்யாதரேஸ்வரர், சதுர்முகலிங்கம், ஜம்புகேஸ்வரர், ஏகாம்பரேஸ்வரர், சிதம்பரேஸ்வரர், காளத்தீஸ்வரர் முதலான மூர்த்திகளை காண கண்கோடி வேண்டும். ஞான திரளாக நின்ற நம்பர் அண்ணாமலையாரையும்
நம்பி ஆரூரர் அருளிய திருத்தொண்ட தொகை எனும் பதிகத்தினை மூலமாக வைத்து நாயன்மார்களின் வாழ்க்கை வரலாற்றினை குன்றத்தூர் தெய்வ சேக்கிழார் பெருமான் நம்பிகள் பெருமானையே நாயனாக அமைத்து பெரிய புராணம் எனும் திருத்தொண்டர் புராணத்தினை இறைவன் உணர்த்த எழுந்த எழுதருளிய பன்னெண்டு திருமுறைகளையும் செப்பேடு செய்து யானை மேல் ஏற்றி தில்லையை சிதம்பரம் வலமாக வந்து அரங்கேற்றம் செய்து அருளினார்கள்.
கண்டு கண்டு கண்ணில் நீர் பெருக அகண்டாகார அண்டப்பெருலிங்கமாக காட்சியளிக்கும் அண்ணாமலையை கருத்தில் வைப்போர்
திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். வெள்ளையானை அற்புத காட்சி. சுந்தர பெருமானை சுமந்து கைலாயம் சென்ற வெள்ளையானை.
அழைக்கும் அண்ணாமலையை அருந்தமிழாகர ஞான சம்பந்தரும் அப்பர் பெருமானும் பதிகம் பாடி மணிவாசக பெருமான் பாடி
திருச்சிற்றம்பலம். திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. திருச்சிற்றம்பலம். திருநாவலூரில் அமைந்துள்ள நம்பியாரூரர் திருமடத்தை நாம் இப்போது தரிசிக்கிறோம். இதோடு நம் வர்ணனை நிறைவு செல்கிறோம். திருச்சிற்றம்பலம்.